வாராது இடது இடம் ஆ. திருமால் பெருமைக்கு நிகரேது. திருமால் பெருமைக்கு நிகரேது. உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது. கடல் நடுவே வீழ்ந்த சதுர்வேதம் தன்னை காப்பதற்கே கொண்ட அவதாரம். கடல் நடுவே வீழ்ந்த சதுர்வேதம் தன்னை காப்பதற்கே கொண்ட அவதாரம். மற்ற அவதாரம் முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம். கூர்ம அவதாரம். பூமியை காத்திட ஒரு காலம் நீ புனைந்தது மற்றும் ஒரு அவதாரம். பூமியை காத்திட ஒரு காலம் நீ புனைந்தது மற்றும் ஒரு அவதாரம். வராக அவதாரம். நாராயணா என்னும் திருநாமம் நிலை நாட்டிட இன்னும் ஒரு அவதாரம். நாராயணா என்னும் திருநாமம் நிலை நாட்டிட இன்னும் ஒரு அவதாரம். நரசிம்ம அவதாரம். மாவலி சிரம் தன்னில் கால் வைத்து இந்த மண்ணும் விண்ணும் அளந்த அவதாரம். மாவலி சிரம் தன்னில் கால் வைத்து இந்த மண்ணும் விண்ணும் அளந்த அவதாரம். வாமன அவதாரம்.
தாய் தந்தை சொல்லே உயர்வேதம், தாய் தந்தை சொல்லே உயர்வேதம் என்றும் காட்டியதும் ஒரு அவதாரம் பரசுராம அவதாரம். ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் எனும் உயர்வினை காட்டிய அவதாரம். ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் எனும் உயர்வினை காட்டிய அவதாரம் ராம அவதாரம். யதுகுலம் கண்டது பலராமன் பின்பு அரசு முறை கண்ட அவதாரோ அவதாரோ. அரசு முறை வழி நெறி காக்க நீ அடைந்தது இன்னும் ஒரு அவதாரம். அரசு முறை வழி நெறி காக்க நீ அடைந்தது இன்னும் ஒரு அவதாரம் கண்ணன் அவதாரம். விதி நடந்ததன மதி முடிந்ததன வினையின் பயனே உருவாக நிலை மறந்தவரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக. விதி நடந்ததன மதி முடிந்ததன வினையின் பயனே உருவாக நிலை மறந்தவரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக. இன்னல் ஒழித்து புவி காக்க நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமாளே உந்தன் திருநாமோ பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது நிகரேது நிகரேது.
வாருங்கள் பூமி மாதா.
நாரதரே, தங்களிடம்
ஏது தாங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள் பூலோகத்தை தேடி?
நாரதரே, தங்களிடம் ஒரு யோசனை கேட்க வேண்டும் என்று நான் தேடி வந்தேன்.
என்ன யோசனை? தாராளமாக கேளுங்கள்.
நாரதரே, பூமி என்னால் தாங்கவே முடியவில்லை. அதனால் அதை குறைப்பதற்காக உங்களிடம் ஏதாவது வழி கேட்கலாம் என்று வந்தேன். வழி இருந்தால் சொல்லுங்களேன்.
அப்படியா? இதற்கெல்லாம் அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் நரநாராயணனிடத்தில் தான் போய் பார்க்க வேண்டும். எதற்கும் நாம் இருவரும் அங்கு சென்று பார்ப்போம். வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
நாராயண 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 நமோ நாராயண.
நமஸ்காரம் தேவா.
நமஸ்காரம் நமஸ்காரம். நாரதரே, ஏது நீயும் பூமாதேவியாரும் ஒன்றாக வந்திருக்கிறீர்கள்? என்ன காரணம்?
ஒன்றுமில்லை, பூமாதேவியார் என்னிடம் பூமியின் பாரம் தாங்க முடியவில்லை, இதற்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டும் என்று என்னிடம் கேட்டார். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆகவே நான் அவர்களை கூட்டிக் கொண்டு உங்களிடம் வந்தேன். அவ்வளவுதான்.
நான் இந்த அவத இந்த லோகத்தில் நான் இந்த லோகத்தில் இந்த கலியுகத்தில் கிருஷ்ண அவதாரம் மேற்கொண்டு பூமி பாண்டவர்களையும் கௌரவர்களையும் பாரத யுத்தம் மேற்கொண்டு உங்கள் பூமி பாரத்தை குறைக்க நான் ஏற்பாடு செய்கிறேன். சந்தோஷமாக சென்று வாருங்கள்.
நாராயண நாராயண.
நாடக மன்றமே நடத்தும் நாடகம் கண்டுமே அனைவரும் வாழ்த்துவீர் என்றுமே, அனைவரும் வாழ்த்துவீர் என்றுமே, என்றுமே என்றுமே. ஓம் காளியம்மன் நாடக மன்றமே நடத்தும் நாடகம் கண்டுமே அனைவரும் வாழ்த்துவீர் என்றுமே, அனைவரும் வாழ்த்துவீர் என்றுமே, என்றுமே என்றுமே. காளியம்மன் நாடக மன்றமே. காவிய கலையை காத்திடும் தாயை வணங்கிடுவோம். காவிய கலையை போற்றிடுவோம், காத்திடும் தாயை வணங்கிடுவோம். நாடக கலையை வளர்த்திடுவோம், நாமகள் பாதம் பணிந்திடுவோம். நாடக கலையை வளர்த்திடுவோம், நாமகள் பாதம் பணிந்திடுவோம், பணிந்திடுவோம், பணிந்திடுவோம். காளியம்மன் நாடக மன்றமே. பாரெல்லாம் பரவும் தமிழ் மனமே, ஆயெல்லாம் இணைக்கும் அதன் குணமே. பாரெல்லாம் பரவும் தமிழ் மனமே, வாயெல்லாம் இணைக்கும் அதன் குணமே. மாசிலா தமிழின் ஓசையுமே மூச்சடா புதுமை பேசிடுமே. மாசிலா தமிழின் ஓசையுமே மூச்சடா புதுமை பேசிடுமே, பேசிடுமே, பேசிடுமே. காளியம்மன் நாடக மன்றமே நடத்தும் நாடகம் கண்டுமே, அனைவரும் வாழ்த்து என்றுமே, அனைவரும் வாழ்த்து என்றுமே, என்றுமே, என்றுமே. காளியம்மன் நாடக மன்றமே வாழ்க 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 வாழ்க.
வணக்கம் அண்ணா, தங்களை காண சகாதேவர் வந்திருக்கிறார்.
அப்படியா? உடனே அழைத்து வா.
ஆகட்டும் அண்ணா.
வணக்கம் அண்ணா. வணக்கம் பெரியப்பா. வணக்கம் தாத்தா.
வா சகாதேவா, நலம் தானே?
நலமாக இருக்கிறோம்.
மகனே சகாதேவா, இப்படி வா. எல்லாரும் நலமாக இருக்கின்றீர்களா? என் பெரிய தரும நலமாக இருக்கின்றானா? என்ன காரியமாக இங்கு வந்திருக்கிறாய்?
எல்லோரும் நலமாக இருக்கிறோம் பெரியப்பா. என் அண்ணார் தர்மராஜா ராஜசூய யாகம் நடத்த இருக்கிறார். அது மட்டுமல்ல பெரியப்பா, தாங்கள் கொடுத்த காட்டை நாடாக்கி அதில் நல்லதொரு அரண்மனையை கட்டியிருக்கின்றோம். நாங்கள் ஏற்படுத்திய நகரத்திற்கு இந்திரபிரஸ்தம் என்று பெயர் சூட்டி இருக்கிறோம். நாங்கள் அரண்மனையில் குடிபுக தங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமாய், கட்டாயம் தங்களை கூட்டிக் கொண்டு வர வேண்டுமாயும் என்னை இங்கு அனுப்பி வைத்தார்.
அப்படியா? மிக்க சந்தோஷம்.
சகாதேவா, இப்படி வா. குழந்தாய், அண்ணன்மார்கள் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
எல்லோரும் சுகமாக இருக்கிறார்கள் தாத்தா. என் அண்ணார் தர்மராஜா ராஜசூய யாகம் நடத்த இருக்கிறார். அந்த ராஜசூய யாகத்தை தாங்கள் முன்னின்று நடத்தி கொடுக்க வேண்டுமாயும் தங்களை கட்டாயம் கூட்டிக் கொண்டு வர வேண்டுமாயும் என்னை இங்கு அனுப்பி வைத்தார்.
ஆகட்டும் குழந்தாய், நான் கண்டிப்பாக வந்து விடுவதாக அண்ணனிடம் சொல்.
நான் சென்று வருகிறேன் தாத்தா.
ஏன் குழந்தாய், இருந்து சாப்பிட்டு விட்டு போகலாமே?
இல்லை தாத்தா, இன்னும் எனக்கு ஏராளமான வேலை இருக்கிறது. பெரியப்பா, நான் சென்று வருகிறேன்.
சரி, போய் வா மகனே.
அண்ணா, தாங்கள் கட்டாயம் வர வேண்டும். நான் சென்று வருகிறேன்.
ம், ஆகட்டும். காட்டை நாடாக்கி கட்டிவிட்டார்களாம் பெரிய அரண்மனை. அதில் குடிபுகுந்து அரசாள போகிறார்களாம் இவர்கள். அவர்களை நான் சென்று வாழ்த்த வேண்டுமா? மாமா, கேட்டீர்களா? என்னை ஏளனம் செய்ய எண்ணிவிட்டார்கள் அந்த பாண்டவர்கள்.
அப்படி சொல்லாதே துரியோதனா. பண்புள்ள பங்காளிகள் அன்பு கொண்டு அழைப்பதை பகமை கொண்டு பார்ப்பது பாவம்.
மகனே துரியோதனா, உன் சகோதரர்கள் உனக்கு அழைப்பை விடுத்திருக்க இனி போகாமல் இருப்பது நல்லதல்ல. கட்டாயம் போய் வர வேண்டும்.
ஆம்
துரியோதனா, அழைப்பை ஏற்று நடப்பதுதான் ராஜதர்மம். நீ சென்று வா.
சென்று வருகிறேன். அவர்கள் கட்டி உள்ளது அரண்மனையா அல்லது வெறும் கற்பனையா என்பதை என் கண் கூடாக கண்டு வருகிறேன். நிறுத்தடி அடியே திரௌபதா, என்னை ஏளனம் படுத்த வேண்டும் என்பதற்காகத்தானே சிரித்தாய். சிரி சிரி, இந்த சிரிப்பு ஒரு நாள் நெருப்பாக வெடிக்கும். அப்பொழுது தெரிந்து கொள்வாய் இந்த துரியோதனன் எப்படிப்பட்டவன் என்று.
மன்னர் மன்னருக்கு வணக்கம். தங்களுக்கு வந்திருக்கும் வெகுமதி பொருளை சபையில் வாசிக்க அனுமதி கோருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சேனாதிகாரி அவர்களே.
சபையோர்களே, நமது மன்னர் தர்மபூபதிக்கு பல நாட்டு அரசரிடமிருந்து கப்பமாகவும் காணிக்கையாகவும் வந்துள்ள பொருட்களையும் பொக்கிசத்தையும் இங்கு வாசிக்கிறேன். கோசலராஜன் பதினாயிரம் ஆட்ட குதிரைகளும் ஒரு வாரம் தங்கத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். திரிகர்தராசன் அழகும் பலமும் பொருந்திய காளைகள் பூட்டிய பொற்பட்ட மனித ரதங்களில் ஆயிரமும் பல வகை திரவியமும் கொண்டு வந்திருக்கிறார். தென்மேற்கில் உள்ள வேடராஜாக்கள் அந்தணருக்கு உபயோகமான ஆட்டு மயிர்களினால் நெய்த கம்பளங்களையும் ரத்தின கம்பளங்களையும் பல்லாயிரம் தேன் குடங்களையும் நெய் குடங்களையும் சுவையுள்ள மீன் சுமைகளையும் அநேக ஒட்டகங்களையும் கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் விடுதரன், பகதத்தன், ஒற்றைக்கண்ணர், முக்கண்ணர், முக்கையர், முக்காலர், குட்டினீசர், அபயர், பிரபாருகர் முதலிய ராஜச மன்னர்களும் அளவில்லாத திரவியங்களை காணிக்கையாக கொண்டு வந்துள்ளார்கள். சீனர் உறவினர் கவுர்தாசர் இவர்கள் வந்து அரசரை காண ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் காஷ்மீர் ராஜன், சுராட்டிர ராஜன், இன்னும் பல ராசாக்களும் வெல்லம், சர்க்கரை, கற்கண்டு ஆகியவற்றை மலை போல் குவித்து வைத்துக் கொண்டு மன்னரை காண ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சித்திராங்கதம் முதலாகிய கந்திருவர் தேவலோகத்து மன்னன் தேவேந்திரன் அனுப்பி வைத்த எண்ணற்ற திரவியங்களை காணிக்கையாக கொண்டு வந்துள்ளார்கள். இது மட்டுமல்ல, எல்லா திக்குகளிலிருந்தும் வந்திருக்கும் எண்ணற்ற அரசர்கள் நமது அரசரை காண ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா? ஸ்தானாதிகாரி அவர்களே, நீங்கள் உடனே சென்று அவர்கள் அனைவருக்கும் உணவு அளித்து ஓய்வு எடுக்க சொல்லுங்கள். நான் உடனே வந்து அனைவரையும் சந்திக்கிறேன்.
ஆக ஆகட்டும் அண்ணா.
அண்ணா, நான் சென்று வருகிறேன். எனக்கு விடையளிக்க வேண்டும்.
ஏன் துரியோதனா, இன்னும் சில நாட்கள் தங்கி உல்லாசமாக இருந்துவிட்டு போகலாமே.
அண்ணா, நேற்றைய உல்லாசமே என் நெஞ்சு விட்டு அகலவில்லை. இப்போதைக்கு இது போதும். இன்னொரு நாள் வருகிறேன். நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் தம்பி, சென்று வா.
மைத்துனரே, இங்கு வந்து நீண்ட நாட்கள் ஆகிறது. நான் துவாரகபுரிக்கு செல்ல வேண்டும். சென்று வர உத்தரவு அளிக்க வேண்டும்.
கிருஷ்ணா, தாங்கள் என் அருகில் இருக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? தங்களுக்கு விடையளிக்க என் மனம் மறுக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டவுடன் என் மனம் குழப்பம் அடைகிறது.
மைத்துனா, என்ன இது வேடிக்கையான பேச்சு? குந்தி பெற்ற மக்களுக்கு குழப்பம் என்பதே இருக்கக்கூடாது. மாமன்னன் தர்மராசன் மனக்குழப்பம் அடைந்து விட்டான் என்ற மாசை கற்பித்து விடாதே. அன்பு என்ற அரவணைப்பு உன் உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்கிறது. அதனால் தான் நீ இவ்வாறு கூறுகிறாய். நீ ஒன்றும் கவலைப்படாதே. எல்லாவற்றிற்கும் நான் இருக்கின்றேன். நீ ஆனந்தமாக ஆட்சி நடத்தி கொண்டிரு. இன்னும் சிறிது நாளில் உன் சபைக்கு நாரத முனிவர் வருவார். அவர் சொல்படி நீ நடந்து கொள். நான் வருகிறேன்.
ஆகட்டும் மைத்துனா, சென்று வா.
பீமா, அர்ஜுனா, நகுலா, சகாதேவா, நீங்கள் நால்வரும் அண்ணன் சொல்படி நடக்க வேண்டும். நான் வந்து உங்களை அடிக்கடி சந்திக்கிறேன். அத்தை, நான் இங்கு வந்து நீண்ட நாட்கள் ஆகிறது. நான் சென்று வரட்டுமா?
கிருஷ்ணா, நீ எப்பொழுதும் என் பிள்ளைகளுடன் இருக்க வேண்டும் என்றுதான் ஏங்குகிறேன். ஆனால் நீயோ செல்ல வேண்டும் என்கிறாயே.
அது எப்படி அத்தை? எனக்கு இன்னும் எவ்வளவோ வேலைகள் இருக்கிறது என்பதை மறந்து விட்டீர்களே.
எப்படியோ அப்பா, என் மக்களை நீதான் காப்பாற்ற வேண்டும். அவர்கள் நினைக்கும் தருணத்தில் நீ அங்கு வந்து இருக்க வேண்டும். அதுவே எனக்கு போதும்.
ஆகட்டும் அத்தை, அவ்வாறே செய்கிறேன்.
துரியோதனா, என்ன இது? ஏன் இவ்வளவு மனவாட்டத்துடன் காணப்படுகிறாய்? ஒரு சில நாட்களாகவே உன் முகம் களையிழந்து காணப்படுகிறது. நீ என்ன காரணத்தினால் இப்படி விசனப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? அதை என்னிடத்தில் சொல்லக்கூடாதா?
ஓ மாமா, என்னுடைய விசனத்தின் காரணத்தை என்னவென்று சொல்வேன். அர்ஜுனன் ஒருவனாலே இந்த பூமி முழுவதும் தேய்க்கப்பட்டு சகல ராஜாக்களும் சுவாதீனமாகி கப்பம் கட்ட தர்மபுத்திரன் ஏக சக்கராதிபதியாய்.